Praise the Lord. திருப்பாடல்கள் 139, இறை வார்த்தை 2. நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னீரப்பா. உள்ள கையில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்று சொன்னீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. வாக்கு தத்தம் செய்து கொண்ட தேவனே என்னோடு வந்து தங்கும். நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவனே என்னோடு வந்து தங்கும். நிலைவாழ்வை அளிக்கும் தேவனே என்னோடு வந்து தங்கும். என் பிணிகளை தாங்கிக் கொண்ட தேவனே என்னோடு வந்து தங்கும். என் துன்பங்களை சுமந்த தேவனே என்னோடு வந்து தங்கும். உன் கண்ணின் கருவிழியாய் எம்மை காக்கும் தேவனே என்னோடு வந்து தங்கும். என் சார்பாக செயலாற்றும் தேவனே என்னோடு வந்து தங்கும். மாறாத அன்புடன் உரையாடும் தேவனே என்னோடு வந்து தங்கும் அப்பா. அந்த நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நான் அமர்வதையும் எழுவதையும் நீ அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கிறேன். ஆம் தகப்பனே, நாங்கள் அமருவதும் நடப்பதும் போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாக்கிற தேவன், முழுமையாய் எங்களை அறிந்து எங்களை வழி நடத்துகிற அன்பு தேவன் நீர் மட்டுமே என்று நாங்கள் இந்த நாளில் கூட இறை வார்த்தையின் மூலமாய் அறிந்திருக்கிறோம் தகப்பனே. உமக்கு கோடான கொடி நன்றி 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 செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளில் கூட நீ எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன், நாங்கள் நினைப்பதற்கு ஜெபிப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக அதிசயங்களை செய்கிற தேவன், மனிதன் முகத்தை பார்க்கிற தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனா இருக்கிறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் எங்கள் சொல் உருவாகும் முன்னே எங்கள் வாயிலிருந்து வார்த்தைகளை தருகிறவர் நீதான் தகப்பனே. என்ன சூழ்நிலையும் உன்னுடைய கையை விட்டு எங்களை விலகாதபடி இறுக பற்றி பிடிக்கிற அன்பு தகப்பனப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் பாதாளத்தில் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சினேன் என்ற வார்த்தை நிமித்தமாய் நாங்கள் சாகும் தருவாயில் இருந்தாலும் கூட நீர் எங்களோடு இருப்பதால் நாங்கள் எந்த தீமைக்கும் அஞ்சாதபடிக்கு எங்களை பார்க்கிற தேவன் ஆண்டவரே. அப்பா, அந்த எசேக்கியா மன்னன் சாகும் தருவாயில் இருந்து எவ்வளவோ வேதனைப்பட்டிருப்பார். சாகும் நாட்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் அவருக்கு சாகும் நாட்கள் அறிவிக்கப்பட்ட போது துடி துடித்து கவலைப்பட்டார் ஆண்டவரே. அப்பொழுது அவருடைய கண்ணீரை நீ பார்த்து, அவருடைய வேண்டுதலை பார்த்து அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து 15 வருட காலங்கள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த தேவனப்பா, உமக்கு தெரியும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் செய்ய உனக்கு தெரியும் ஆண்டவரே. நிச்சயமாக நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் பாதுகாப்பீர் என்று நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. பாதாளத்தில் படுக்கையில் நாங்கள் கடந்தாலும் நீ எங்களை வழி நடத்துவீங்க தகப்பனே. தீயில போனாலும் நெருப்பில் நடந்தாலும் எதுவுமே எங்களை அணுகாதபடி பார்த்து கொள்கிற ராஜா நீ எங்கள் மத்தியில் இருப்பதனால் நாங்கள் எதற்கும் அஞ்சிடாதபடி எங்களை பார்த்து கொள்வதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.